S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில கபிலர், பாரி, தேக்கன், முடியன் எல்லாரும் உட்கார்ந்து நீலன் மயிலாவுடைய திருமணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். உதியஞ்சேரல் கிட்ட இருந்து போர் திட்டங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து விடை பெற்று வஞ்சித்துறைக்கு வர்றான் ஹிப்பாலஸ். சோழனினுடைய படையெடுப்பு பத்தி ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டிய செய்தி இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஹிப்பாலஸ் இப்ப புறப்படுறான். சூழலை சாதகமாக்கி கொள்ளணும் அப்படிங்கறதுல ரெண்டு பேரும் மிகுந்த துடிப்போட இருந்தாங்க. சோழ படையெடுப்பின் காரணம் தெரியல அப்படின்னாலும் பறம்பின் மீதுதான் படையெடுக்கிறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து உதியஞ்சேரலினுடைய மனசுக்குள்ள மகிழ்ச்சி பொங்கியபடியே இருந்துச்சு. பறம்பின் மீது யார் படையெடுத்தாலும் அதனுடைய இறுதி வெற்றியை அடைய போகும் வாய்ப்பு தனக்கு தான் இருக்கு அப்படிங்கறதுல உதியஞ்சேரல் ரொம்ப உறுதியா இருந்தாரு. ஹிப்பாலசினுடைய நாவாய் வஞ்சியில இருந்து புறப்பட்டுச்சு. உதியஞ்சேரலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது, ஹிப்பாலஸ் புகாருக்கு போறதுக்கு முன்னாடி செங்கண சோழனினுடைய படை பரம்பு மலையின் அடிவாரத்துல இருக்கும் அப்படிங்கிறது. உதியஞ்சேரலுக்கு படை புறப்பட்டுருச்சு அப்படின்னு தான் செய்தி வந்துச்சு. ஆனா ஹிப்பாலஸ் கிட்ட படை ஆயத்தமாகுது அப்படின்னு மட்டும்தான் சொல்லி இருந்தாரு. அப்படி இருந்தும் ஹிப்பாலஸ வஞ்சித்துறைக்கு அனுப்பி வைப்பதற்கான காரணமும் இருக்கதான் செஞ்சது. யவனர்களால மட்டுமே அரசவையினுடைய அனைத்து உண்மைகளையும் முழுமையாகவும் அவ்வளவு சீக்கிரமாகவும் தெரிஞ்சுக்க முடியும். செங்கண சோழன் படையெடுப்பின் முழு நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக திட்டமிட்டாரு உதியஞ்சேரல். ஹிப்பாலஸ் புறப்பட்டு போன அன்னைக்கு நாளே குடநாட்டு வேந்தனுக்கு ஓலை அனுப்பினாரு உதியஞ்சேரல். ஓலையை பார்த்ததும் குடநாட்டினுடைய அமைச்சன் கோளூர் சாத்தனும் தளபதி எகல் மாடனும் வஞ்சியை நோக்கி புறப்பட்டாங்க. அவங்க வந்த செய்தி உதியஞ்சேரலுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. தன்னுடைய தளபதி துடும்பனுடனும் அமைச்சர் நாகரையனுடனும் அவைக்குள்ள நுழைகிறாரு. உள்ள குடநாட்டினுடைய அமைச்சர் கோளூர் சாத்தனும் தளபதி எக்கல் மாடனும் காத்திருந்தாங்க. வழமையான மரியாதைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா உதியஞ்சேரல் சொன்னாரு, நாம முன்னாடியே திட்டமிட்ட மாதிரி ஆளுக்கு ஒரு முனையில இருந்து படை நடத்தி முன்னாடி போக வேண்டாம். இப்ப இருக்க சூழல் நமக்கு சாதகமா மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா பாண்டியனோட பெரிய படையும் சோழ படையும் பரம்ப தாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தாக்குதல் தொடங்கக்கூடிய செய்திக்காக நாம காத்திருப்போம். அவங்களோட தாக்குதலை எதிர்கொள்வது பாரிக்கு சாதாரண விஷயம் இல்ல. பாரியோட முழுமையான ஆற்றல் பரம்போட கிழக்கு திசையிலையும் வடகிழக்கு திசையிலையும் தான் குவிக்கப்படும். அந்த நேரத்துல நம்ம ரெண்டு படைகளும் ஒரே முனையில பரம்புக்குள்ள நுழைவோம். நம்ம பெரும் தாக்குதலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பாரி கிட்ட இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா பாரியோட படை வலிமை முழுவதும் அந்த ரெண்டு எதிரிகளை நோக்கி தான் வெகு தொலைவுக்கு குவிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அவனால வீரர்களை நம்மளை நோக்கி எளிதில் நகர்த்தி வர முடியாது.
எந்த பச்சை மலை தொடர் அவனுக்கு இது நாள் வரைக்கும் பாதுகாப்பா இருந்துச்சோ அதே மலைத்தொடர் தான் அவன் சீக்கிரமா வந்து சேர முடியாத பெரும் தடையா இருக்க போகுது. கிழக்குலையும் வடகிழக்குலையும் இருக்கக்கூடிய தொலைவோட ஒப்பிட்டா சரி பாதி தொலைவுக்கு நாம உள்ள போனாலே போதும், நடுமலையிலேயே நின்றலாம். அதுக்கப்புறம் அவனோட காடு நமக்கு சாதகமா அமையும். தாக்குதலோட திட்டத்தை உதியஞ்சேரல் இவங்களுக்கெல்லாம் சொன்ன விதம் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களை உரைய வச்சது. உதியஞ்சேரலோட மனசுக்குள்ள முழுமையா போர் தொடங்கி இருந்துச்சு. சரி, இனி பரம்புல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அகதமலையினுடைய முகடுகள்ல குதிரைகள் பாஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. பாரி, காலம்பன், கபிலர் இந்த மூணு பேரை தொடர்ந்து வீரன் ஒருத்தன் கூடுதலா ஒரு குதிரைய கையில பிடிச்சபடி பின்னாடி போய்கிட்டே இருந்தான். அந்த குதிரையில என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உணவுப் பொருட்களுடைய சின்ன மூட்டை ஏற்றப்பட்டிருந்துச்சு. இவங்க எவ்வியூர்ல இருந்து புறப்பட்டு மூணு நாள் ஆகி இருந்துச்சு. கபிலர் இளைஞரா இருந்தப்போ குதிரை ஏற்ற பயிற்சி பெற்றிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப நாள் குதிரை ஏற்றத்துல ஈடுபடவே இல்லை. எவ்வியூர் வந்ததுக்கு அப்புறமா அப்பப்ப குதிரையில ஏறி ஒன்னு ரெண்டு மலைக்கு உதிரன் கூட்டிட்டு போவான். அந்த பழக்கம் இருந்ததால இந்த பயணத்துல அவரால பங்கெடுக்க முடிஞ்சது. இதுவரைக்கும் மூணு மலைகளையும் ரெண்டு ஆறுகளையும் கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா பயணம் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டி இருந்துச்சு. வடக்கும் தெற்குமா நீள் கோடு மாதிரி கிடக்கிறது தான் இந்த பச்சை மலை தொடர். இந்த கோடு சில இடங்கள்ல நாலு மடிப்பாவும் சில இடங்கள்ல ஏழு எட்டு மடிப்புகளாவும் இருக்கும். ஆனா பெரும் மடிப்பா இருக்கக்கூடிய மூணு மடிப்புகளை தான் காரமலை, நடுமலை, ஆதிமலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலை தொடர்ல இருக்கக்கூடிய முகடுகளும் துண்டிக்கப்பட்ட தனி குன்றுகளும் நிறையவே இருக்கு. இதுக்கு இடையில தான் வழிந்தோடக்கூடிய ஆறுகள் பார்த்தோம் அப்படின்னா கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனாலும் பேராறுகளுக்கும் பெயர் சூட்டியிருந்தாங்க. இந்த நீள் மடிப்பு மலைத்தொடரோட வட எல்லையில இருந்து தென் எல்லை வரைக்கும் இருக்கிறவங்க தான் பதினான்கு வேளிர்குடியினர். இந்த மலைத்தொடரோட சின்ன பகுதியில தான் பரம்பு நாடு இருக்கு. ஏறக்குறைய அதோட நடுவுல தான் எவ்வியூரும் அமைஞ்சிருக்கு. எவ்வியூர்ல இருந்து குதிரையில புறப்பட்டோம் அப்படின்னா பரம்போட வடக்கு எல்லைக்கு போறதுக்கு எட்டு நாள் ஆகும். ஐந்து நாள் பயண தொலைவுல காழகமலை இருக்கு. அதோட அடிவாரத்துல இருக்கிறது தான் உப்பரை. இப்போ அந்த உப்பரைக்கு போகக்கூடிய வழியில தான் மூணாவது நாள் அகத மலையில பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கபிலர் இதுவரைக்கும் பரம்பினுடைய காடுகளை நடந்துதான் போயிருக்காரு. முதல் முறையா அகல விரிந்து கிடக்கக்கூடிய பெரிய பெரிய காடுகளை மலை சரிவினுடைய ரெண்டு பக்கமும் பார்த்தபடி விரைந்து குதிரையில போய்கிட்டு இருந்தாரு. பரம்பினுடைய அரண் போன்ற அமைப்பு என்ன அப்படிங்கிறத அங்க பார்க்கக்கூடிய காட்சிகளை உணர்த்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா காடுகள் மீதான வியப்பு காலம்பனோட கண்ணுல இல்ல. வனத்திலேயே பிறந்து வளர்ந்தவர் தான் காலம்பன். பாசி படர்ந்து குளுமையேறிய ஈர பாறையையும் வெக்கைய உமிழ்ந்து தள்ளக்கூடிய கரும் பாறையையும் ரெண்டு தோளா கொண்டவர் தான் இந்த காலம்பன். காலம்பனினுடைய வியப்பெல்லாம் முன்னால போகக்கூடிய பாரி எந்த அடையாளத்தை வச்சு முன்னாடி போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். குதிரைகள் இளைப்பாறதுக்கு சிற்றோடையின் பக்கத்துல நிக்கிறாரு பாரி. ஓடையில நீர் கொஞ்சமா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் கோடை ரொம்ப கடுமையா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னபடியே நீரை அள்ளி பருகிறாரு பாரி. கீழே இறங்குன கபிலர் கேக்குறாரு, இந்த தடவை கோடை கடுமையா இருக்கும்னு எதை வச்சு சொல்ற பாரி? ஆமா, நம்ம உப்பரை போயிட்டு வரும்போது இந்த ஓடைய பாருங்களேன், சுத்தமா வத்தி போயிருக்கும். எப்படி அவ்வளவு உறுதியா நீ சொல்ற பாரி? கோடை தொடங்கிய முதல் மாசத்திலேயே நீர் சுரப்பு குறைஞ்சிருச்சு. இந்த மாசத்துல இந்த ஓடையில நீர் இழுத்தோடணும். ஆனா பாருங்க, இந்த ஓடையோட ஓட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு. உள்ள நகரக்கூடிய மீனோட வேகம் கூட நீருக்கு இல்ல. பாறை இடுக்குகள் இன்னும் பத்து நாளுக்குள்ள இந்த ஓடைய குடிச்சிரும் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. பாரியோட ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கணிப்ப சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சிற்றோடைகள் வற்றி முடித்த வேகத்துல ஆறுகள் காயத் தொடங்கும் அப்படின்னு சொல்லியபடியே ஓடைய கடந்து திரும்பவும் குதிரையில ஏறுறாங்க எல்லாரும். இந்த ஓடைதான் அகதமலையோட எல்லை. இதை கடந்து போனோம்னா அடுத்ததா வெப்பு மலை இருக்கு. அந்த மலைக்கு கொஞ்சம் செங்குத்தா மேல ஏறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கொஞ்ச தூரம் மேல ஏறினதும் கை காட்டி காமிக்கிறாரு பாரி. இறகு மலையில ரொம்ப தொலைவுல பாறையின் மீது வெள்ளை விழுது மாதிரி சிறுத்த நீர் செங்குத்தா இறங்குறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதோ அங்க தெரியுதுல்ல, அந்த அருவியில பெரு வெள்ளம் கொட்டும். ஆனா அதை தொடர்ந்து ஓடக்கூடிய ஆத்த கண்ணால பார்க்க முடியாது. இந்த அடற்காட்டுல மரங்களுக்கு நடுவுல அது முழுசா மறைஞ்சிரும். அதனாலதான் இதுக்கு மறையாறு அப்படின்னு பேரு. உடனே குதிரையை நிறுத்தி காலம்பனும் கபிலரும் அந்த அடர் காட்டை பாக்குறாங்க. அப்ப பாரி சொல்றாரு, இந்த காட்டுலதான் வேற எங்கேயுமே பார்க்காத ஒரு உயிரினம் இருக்கு. நெடுங்காது முயல் தான் நீங்க பாத்திருப்பீங்க. ஆனா இங்க மட்டும்தான் எலிகளோட காது மாதிரி குறுங்காது முயல் இருக்கு. அதோட குருதியில தான் பரம்போட வீரர்கள் பிடிச்சு நிற்கக்கூடிய வில்லோட நாண்கள் ஊற வைக்கப்படுது அப்படின்னு பாரி சொல்றாரு. அருவிய பார்த்துக்கிட்டு இருந்த காலம்பனும் கபிலரும் வியப்பு நீங்காம பாரியின் பக்கம் திரும்பினாங்க. அப்ப பாரி சொன்னாரு, சமவெளி மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய வில்லோட ஆற்றலை விட மலை மக்கள் பயன்படுத்தக்கூடிய வில்லின் ஆற்றல் ரொம்ப வலிமையானதா இருக்கும். மலை மக்கள்ல மத்தவங்க பயன்படுத்தக்கூடிய வில்லுல இருந்து அம்பு போய் சேரக்கூடிய தொலைவை விட மூணு மடங்கு தொலைவுக்கு பரம்போட வீரம் பயன்படுத்தக்கூடிய அம்பு போய் சேரும். அதுக்கு முதல் காரணங்கள்ல ஒண்ணு வில்லுல பூட்டக்கூடிய நானோட இழுவை திறன். நாங்க பயன்படுத்தக்கூடிய நரம்ப குறுங்காது முயலோட குருதியில ஊற வச்சுதான் பயன்படுத்துவோம். இழுத்து தள்ளக்கூடிய அதோட விசை அளவிட முடியாததான் இருக்கும். வியப்பு நீங்காம பாத்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் இப்ப குதிரைய நகர்த்தியே ஆக வேண்டி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பாரி பேசிக்கிட்டே முன்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தாரு. வெப்புமலையோட வடபுற இறக்கத்துலதான் சூலூர் இருக்கு. இன்னைக்கு இரவு மூணு பேரும் அங்கதான் தங்க போறாங்க. மூணு நாள் பயணத்தினுடைய வழியில எங்கேயுமே ஊர்கள் இல்ல. ரொம்ப தள்ளி தள்ளி ஒன்னு ரெண்டு குன்றுகளை தாண்டி தான் ஊர்கள் இருந்துச்சு. அங்க போய் திரும்பினா காலம் தாழும் அப்படிங்கறதால வழியில இருக்கக்கூடிய குகை தளங்கள்லயே தங்கி இருந்தாங்க. இன்னைக்குதான் ஊருக்கு பக்கத்துல போய் தங்க போறாங்க.
பாரி வராருன்னு தெரிஞ்சா ஊர் மக்கள் எல்லாரும் அப்படி சந்தோஷமா கொண்டாடுவாங்க. வந்த அடுத்த நாள் காலையிலேயே புறப்படுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா புறப்பட்டே ஆக வேண்டிய நிலையை எடுத்து சொல்லி புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிதான் அந்த ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தாரு பாரி. குதிரைகள் அந்த மலையேற்றத்துல ரொம்ப மெதுவா போய்கிட்டு இருந்துச்சு. பயண வழியில நீண்டு கிடக்கக்கூடிய படற்பாறை இருந்துச்சு. குதிரையை விட்டு இறங்குறாரு பாரி. பக்கத்துல வந்ததும் மத்தவங்களும் இறங்குறாங்க. சமதள பாறையா தானே இருக்கு, இதுக்கு ஏன் குதிரையை விட்டு இறங்குறான் பாரி அப்படிங்கிற எண்ணம் மத்த ரெண்டு பேருக்குமே தோணுச்சு. இறங்கி நடந்தபடியே பாரி சொல்றாரு, சூலூர் தான் முடியனோட ஊரு, அங்கதான் அவன் குடும்பமும் இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த முடியன் அப்படிங்கிறது பேர் மட்டும் கிடையாது, அது தேக்கன் மாதிரி ஒரு பட்டம். சமவெளி அரசுகள்ல படைத்தளபதி அப்படிங்கிற பட்டம் இருக்கிற மாதிரி பரம்பலையும் உபயோகப்படுத்தக்கூடிய பட்டம் தான் இது. ஆனா இந்த செய்தி காலம்பனுக்கு தெரியுமா அப்படின்னு கபிலர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப பாரி சொன்னாரு, நாம கடந்து வந்த ஓடை எழுவனாற்றுல போய் சேருது. அந்த ஆத்துக்கு நீர்பிடிப்பு ஓடைகள் ரொம்ப குறைவுதான், அதனாலதான் அது சீக்கிரமா வத்திருது. பச்சை மலையினுடைய உள்ளடுக்கு வழியா ரொம்ப தூரம் பயணிக்கக்கூடிய இந்த ஆறு குறும்பியூர் கணவாயின் வழியா கீழ் திசையில திரும்பி சமதளத்தை நோக்கி பாயுது. கரடு முரடு இல்லாத பாதையா இதோட வழித்தடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. குதிரைகள் பாறையை மிதிச்சு நடக்கக்கூடிய ஓசையும் பாரி பேசிட்டு இருக்க ஓசையும் மட்டும்தான் கேட்டுச்சு அந்த காட்டுக்குள்ள. காலம்பனும் கபிலரும் பாரி பேசுறத அமைதியா கேட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்ப பாரி சொன்னாரு, இயற்கையோட மாபெரும் அரணால சூழப்பட்ட பரம்ப தாக்குறதுக்கு எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இந்த எழுவனாறு மட்டும்தான். காலம்பனும் கபிலரும் அதிர்ந்து போய் பார்த்தாங்க. அப்ப பாரி திரும்பவும் பேச ஆரம்பிச்சாரு. கோடை காலத்துல இந்த ஆற்றின் வழித்தடத்தை பயண வழியா பயன்படுத்தலாம், அதுக்கேற்ற தன்மையோட தான் இதுவும் இருக்கு. குறும்பியூர் கணவாயில இந்த ஆற்றினுடைய வழித்தடம் பற்றி உள்ள நுழைகிறவன் எவ்வியூருக்கு பக்கத்துல குன்று வரைக்கும் வந்து சேரலாம். ஆனா அதுல மூணு சிக்கல் இருக்கு. ஒண்ணு, பரம்புக்குள்ள இப்படி ஒரு வழித்தடம் இருக்கு அப்படிங்கிறது வெளியாட்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ரெண்டு, குறும்பியூர் கணவாயிலிருந்து இந்த வெப்புமலை வரை வந்து சேர்றதுக்குள்ள இந்த ஆற்றுல பல ஆறுகளும் ஓடைகளும் இணையுது. அதோட அகலமும் எழுவனாற்றோட அகலமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால மூல ஆறு எது அப்படிங்கிறத சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியாது. சரின்னு இணையக்கூடிய ஆறுகள் வழியா போனோம் அப்படின்னா இயற்கையோட பெரிய பொறிக்குள்ள போய் சிக்கி மீள முடியாம அழிஞ்சிருவாங்க. ரொம்ப சரியான வழிய துல்லியமா கண்டுபிடிச்சு பல நாள் பயணப்பட்டு இந்த வெப்புமலை வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுட்டா அதுக்கப்புறம் இதை கடந்து ஒருத்தங்கூட எவ்வியூரை நோக்கி தென் திசையில போயிட முடியாது அப்படின்னு பாரி சொன்னாரு. சரி, மேலே ஏறி பயணத்தை தொடரலாம், பொழுதாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி குதிரையின் மேல ஏறுறாரு பாரி. ஆனா காரணம் தெரியாம குதிரையின் மீது ஏற மத்த ரெண்டு பேருக்கும் மனசே இல்ல. முதன் முறையா காலம்பன் பாரியோட சொல்ல மறுத்து நின்னாரு.
குதிரையில ஏறியபடியே பின்னால திரும்பி பாக்குறாரு பாரி. கபிலரும் காலம்பனும் கொஞ்சம் தூரத்திலே நின்னுட்டாங்க. அவங்கள நோக்கி குதிரையில பாரி போறாரு. ஏன்னா இங்கதான் சூலூர் இருக்கு, இந்த உலகத்தோட தலை சிறந்த வீரர்கள் இந்த ஊர்ல தான் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே உரத்து கேட்டுச்சு பாரியோட குரல். பரம்போட மாவீரனே இந்த மலையை காக்கக்கூடிய பெரிய பொறுப்பை ஏத்து முடியனாகிறாங்க. இதுவரைக்கும் முடியன் பட்டத்தை ஏத்துக்கிட்டவங்க எல்லாருமே சூலூர்காரர்கள் தான். பரம்புல இருக்கக்கூடிய மத்த வீரர்கள் குறுங்காது முயலோட குருதியில ஊற வச்ச நானேற்றி எய்யக்கூடிய அம்பின் தொலைவ வெறும் நரம்புல நானேற்றி சூலூர்காரர்கள் எய்து முடிப்பாங்க. காலம்பனும் கபிலரும் வியந்து நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பாரி கேட்டாரு, இன்னைக்கு நிலையில பரம்புல வில்வித்தையில மாவீரன் யார் தெரியுமா அப்படின்னு. காலம்பனுக்கும் கபிலருக்கும் இது சற்றும் எதிர்பாராத கேள்வியா இருந்துச்சு. என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம காலம்பனும் கபிலரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. நீலனோட திறன் பத்தி தேக்க நிறைய சொல்லியிருக்காரு. உதிரனோட ஆற்றலை பத்தியும் பேச்சு வந்தப்போ வாரிக்கையன் சொன்ன செய்திகள் ரொம்ப வியப்பை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் முடியனை பத்தி இது வரைக்கும் யாரும் எதுவுமே பேசினதில்ல. இப்போ பாரி சொல்லக்கூடிய குறிப்புல இருந்து பார்த்தா அவனாத்தான் இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் தோணுச்சு. கபிலரும் காலம்பனும் விடை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்காம பாரியே சொன்னாரு. அந்த மாவீரனோட பேரு இரவாதன், முடியனோட ஒரே பையன். இன்னைக்கு இரவு நமக்கான விருந்த ஏற்பாடு செஞ்சு ஊர்ல காத்துட்டு இருக்கான். காலம் தாழ்த்தாம சீக்கிரம் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி பாரி கூட்டிட்டு போறாரு. அன்னைக்கு இரவு முடியனுடைய ஊர்ல தங்கிட்டு சூலூர்ல இருந்து காலையில நேரமாவே கிளம்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஐந்தாம் நாள் சாயங்காலத்துக்குள்ள உப்பரைக்கு போய் சேரணும். அதனாலதான் இன்னைக்கு பயண தொலைவை கொஞ்சம் கூடுதலா திட்டமிட்டு இருந்தாரு பாரி. மத்தவங்களுக்கும் அது புரிஞ்சு கவனமாவும் விரைவாவும் செயல்பட்டாங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் கபிலருக்கு இரவாதனினுடைய நினைவாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வில்வித்தையில மாவீரன் அப்படின்னு பாரி இரவாதனை பத்தி சொன்ன நிமிஷத்திலிருந்து அவருடைய சிந்தனை முழுவதும் இரவாதனாகவே தான் இருந்துச்சு. நேத்திக்கு இரவு இரவாதனை பார்த்த நிமிஷத்துல இருந்து எண்ணங்கள் அவரை விட்டு விலகவே இல்லை. அந்த இளம் வீரனினுடைய துடிப்பும் அவனோட பேரன்பும் கபிலரை கிறங்க வச்சுது. கபிலர் இப்படி நினைச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தாரு. குதிரைகள் வேகமா போய்கிட்டே இருந்துச்சு. மலையினுடைய பக்கவாட்டு சரிவுல இருந்து இன்னொரு குன்றுக்கு திரும்பக்கூடிய இடத்துல குதிரையை இழுத்து நிறுத்தினாரு பாரி. மத்த ரெண்டு பேரும் பாரி என்ன சொல்ல போறான் அப்படிங்கறத கேக்குறதுக்காக தயாரா இருந்தாங்க. நாம இந்த இடத்த வளையாம நேரா பயணிச்சோம் அப்படின்னா வடதிசை நோக்கி போலாம். இந்த திசையில ஒவ்வொரு குன்றுலையும் ஊர் இருக்கு. ஒவ்வொரு ஊரோட தன்மையும் ஒவ்வொரு வகையானதா இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சுல இருந்து ஆறு ஊரை நம்மளால பார்க்க முடியும். தொடர்ந்து பயணிச்சோம் அப்படின்னா மூணு நாள் பயண தொலைவுல இருக்கிறது தான் தந்தமுத்தம். அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் முதன் முதல்ல யானைகளுடனான மொழியை உருவாக்குனவங்க. இன்னைக்கும் யானைகளை பத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு திறன் வேற யாருக்குமே கிடையாது அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டு அப்படியே போறாங்க. பாரியோட குதிரை மலையின் பக்கவாட்டு சரிவுல இடப்புறமா திரும்புச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு காலம்பன் கேட்கிறாரு, உன்னோட பயணத்தின் போக்கு எனக்கு இப்ப வரைக்கும் புரியவே இல்லை பாரி அப்படின்னு சொன்னாரு. என்ன கேக்குறாரு அப்படின்னு கபிலருக்கு புரியாத மாதிரி பாரிக்கும் புரியவே இல்லை. அப்ப காலம்பன் சொன்னாரு, எந்த அடையாளத்தை வச்சு உன்னோட குதிரை போயிட்டு இருக்கு? இதுதான் பாதை அப்படின்னு எப்படி யோகிச்சு போய்கிட்டு இருக்க? புறப்பட்டதுல இருந்து நானும் அதை உத்து கவனிச்சுட்டு தான் வரேன். உன்னோட பயண பாதை எனக்கு பிடிபடவே இல்லை பாரி. ஆனா எந்த இடமும் தயங்கி நிக்காம நீ போய்கிட்டே இருக்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. அப்ப பாரி சொன்னாரு, மலையோட எல்லா பாதையும் விலங்குகள் தான் உருவாக்குது. நாங்க கடமான் உருவாக்கக்கூடிய பாதையை தான் பயன்படுத்துவோம். முகடுகளின் வழியான நெடும் பயணத்துக்கு அதுதான் ஏத்ததாவும் இருக்கும். ஆனா அதுலயும் நிறைய சிக்கல் இருக்கதான் செய்யுது. கடமான் பாதை பாறை மடிப்புகள்ல போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் எந்த இடத்துல தொடங்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. தொடங்கக்கூடிய இடத்த ரொம்ப கவனமா கண்டுபிடிக்கல அப்படின்னா எந்த திசை போய் சேருவோம் அப்படின்னு எனக்கும் தெரியாது. அடற்காட்டுக்குள்ள போய் மாட்டிட்டு வெளியேற வழி இல்லாம நின்றுவோம். அப்பதான் புரிஞ்சுது, நேத்திக்கு பயணத்தின் பொழுது படற்பாறை வந்ததும் பாரி ஏன் குதிரையை விட்டு இறங்குனா அப்படிங்கிறது இப்பதான் ரெண்டு பேருக்கும் புரிஞ்சுது. பாதை திரும்பவும் தொடங்கும் இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பாரி இறங்கி இருக்கான் அப்படின்னு காலம்பன் நினைச்சிட்டு இருக்கும் போதே கபிலர் கேக்குறாரு, மண்ணோட அழுத்தமற்ற இந்த பாதை சீக்கிரமா மறைஞ்சிறக்கான வாய்ப்பு இல்லையா? கடமான் பாதை ஒருபோதும் அழியாது. அதோட காலடி தடத்தையும் அதோட பல்லு புற்களை கடிக்கக்கூடிய வித்தையும் தெரிஞ்ச ஒருத்தரால அதோட வழித்தடத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டமான விஷயம் இல்ல. அதோட கொம்புகள் சிக்கிக்கொள்ளாம இருக்க முள்ளையும் புதரையும் விட்டு விலகியே பாதையை அது உருவாக்கிக்கும். ஒரு வகையில குதிரை பயணத்துக்கு இந்த வகை பாதையை ஏற்றது அப்படின்னு சொன்ன பாரி குதிரையோட கடிவாளத்தை கொஞ்சம் கவனப்படுத்தியபடியே சொன்னாரு. இதுல கடினமானது கடமான் பாதையில இருந்து விலகி திரும்பவும் அதோட மற்றொரு பாதையில போய் சேர்றதுதான். அந்த இடைப்பட்ட தொலைவுல பாதை குறிப்புகளை நாங்க உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு கடினமான அமைப்பு கொண்ட பாதைய எப்படி எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்க முடியும் பாரி அப்படின்னு கபிலர் கேக்குறாரு. பரம்போட எல்லா திசையில இருந்தும் இந்த வகை பாதைகள் எவ்வியூரை நோக்கி தான் போகும். அந்த பாதையில தொடர்ந்து காவல் வீரர்கள் குதிரைகள்ல பயணிச்சபடியே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த திசையில இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கும் இந்த வகை பாதைய பத்தி தெளிவு இருக்கு. ஆனா எவ்வியூர்ல இருந்து செல்லக்கூடிய எல்லா பாதைகளையும் கண்டுபிடிச்சு எல்லா திசைகளோட எல்லை வரைக்கும் பயணிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க இந்த ஊர்ல. அது யாரு அப்படின்னா வாரிக்கையன், தேக்கன், கூழையன், முடியன், இப்படி ஏழு பேரால மட்டும்தான் இந்த வழிகளெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்க முடியும் அப்படின்னு பாரி சொன்னாரு. இப்படியே பேசிக்கிட்டே மூணு பேரும் போறாங்க. இப்போ உப்பரிக்கு வந்து ரெண்டு நாள் ஆகி இருந்துச்சு. ஆனாலும் கபிலர் இன்னும் வியப்பினுடைய ஆழத்துக்குள்ள இருந்து மீளவே இல்லை. ஏன் அப்படின்னா பரம்பினுடைய வழித்தடங்கள் அவரை இன்னும் ஆச்சரியத்திலிருந்து மீள முடியாம செஞ்சுச்சு.
சரி, இந்த உப்பரை அப்படின்னா பச்சை மலை தொடரோட கருவறை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க பெரிய குளம் ஒண்ணு இருக்கு. எந்த காலத்திலையும் நீர் வற்றாத குளமா இருக்கு. இந்த குளத்தினுடைய நீர் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே உப்பு தன்மையா இருக்கும். இந்த மண்ணுலையும் உப்பு தன்மை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அந்த குளத்தை நோக்கி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வராரு பாரி. அப்ப பாரி சொன்னாரு, வடகோடியில இருந்து தென்கோடி வரைக்கும் நீண்டு கிடக்கக்கூடிய இந்த பச்சை மலை தொடர் முழுவதும் இருக்கக்கூடிய விலங்குகள் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு தவறாம இந்த இடத்துக்கு வந்துரும். இந்த உப்பு நீரை அருந்துவது மட்டும் இல்லாம இந்த மண்ணையும் சாப்பிடும். ஏன் இந்த மண்ணை சாப்பிடுது அப்படிங்கிறதுக்கான காரணம் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு புரியல. விலங்குகளோட நோய்க்கான மருந்தா இருக்கா, இல்ல குழந்தை ஈனக்கூடிய காலத்துல இந்த மண்ணினுடைய ஆற்றல் அதுக்கு தேவைப்படுதா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா பச்சை மலை தொடர்ல இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும் இந்த குளத்துக்கு வராம இருக்காது. ஒருவேளை இந்த குளத்தை பற்றிய அறிவு அதோட குருதிக்குள்ள இருக்கலாம். தலைமுறை தலைமுறையா அது இந்த இடம் வந்து இந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த மண்ணை தின்னுட்டு தான் போகுது. பாரியோட குருதிக்குள்ள உறைந்திருக்கக்கூடிய நினைவுல இருந்து மேலெழுந்து கொண்டிருந்தது பாரியின் சொல். அப்போ பாரி சொன்னாரு, ஒரு வகையில விலங்குகளோட தாய் நிலம் இதுதான். இந்த இடத்துக்கு வந்து போறதுக்கான பாதை எல்லா விலங்குகளுக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஊரோட பேரு அரல். இந்த ஊர்க்காரங்க விலங்குகளை வேட்டையாடக்கூடாது அப்படிங்கிறது காலாகாலத்து பழக்கமா இருக்கு. இந்த பரம்பு மலையில உழவு செஞ்சு வாழ்றது இவங்க மட்டும்தான். இவங்க தான் ஆதியிலேயே உழவை கண்டுபிடிச்சதா சொல்லுவாங்க அப்படின்னு பாரி சொல்றாரு. உடனே கபிலர் கேக்குறாரு, அப்படின்னா உழவும் வேளிர் குலம் கண்டுபிடிச்சது தானே பாரி அப்படின்னு கபிலர் கேக்குறாரு. இதுக்கான விடைய நீங்க தான் சொல்லணும். ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியும், விலங்குகளோட தாய் நிலமான இந்த உப்பரை பரம்புக்குள்ள இருக்கிறதாலதான் பதினான்கு வேளிர் குலத்திலும் பரம்பின் வேளிர்கள் சிறப்பு கொண்டவங்களா மாறினாங்க. அதனாலதான் வேளிர் குல செல்வங்கள் எல்லாமே பரம்புல கொண்டு வந்து பாதுகாக்கப்படுதா பாரி அப்படின்னு கபிலர் கேக்குறாரு. பறம்பை எல்லாத்தையுமே பாதுகாக்கும் புலவரே, இந்த காட்டோட செடி கொடிகளையும் உயிரினங்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை தான் மனுஷங்களாகிய எங்களுக்கு இயற்கை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த குளக்கரையில மண்டி போட்டு உட்கார்றாரு பாரி. என்ன செய்ய போறான் அப்படின்னு தெரியாத திகைப்புல கபிலரும் காலம்பனும் பாரிய பார்த்துட்டு இருக்கும்போது நீர் அருந்தக்கூடிய விலங்கு மாதிரி குனிஞ்சு முகத்தை நீருக்கு பக்கத்துல கொண்டு போறாரு. அப்ப பாரி சொன்னாரு, இந்த காட்டோட எல்லா உயிர்கள் மாதிரி தான் இந்த உப்பு நீரை குடிச்சே எங்களோட வேளிர் குலமும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நீரையும் நிலத்தையும் விலங்கினங்களையும் செடி கொடிகளையும் பாதுகாக்கிறது அப்படிங்கிறது எங்களோட உயிரினும் மேலானது அப்படின்னு பாரி சொன்ன சொற்கள் நீருக்குள்ள புதைந்திருக்க கூடிய ஆதி உப்பின் மீது படிஞ்சிருந்தது. பார்த்துக்கிட்டு இருந்த கபிலரும் காலம்பனும் குளத்து நீர்ல வாய் வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரி அப்படின்னு நினைச்சாங்க.
கொஞ்ச நேரம் கழித்து முகமெல்லாம் நீர் வழிய நிமிர்ந்து நிற்கிறாரு பாரி. கண்ணை திறக்காம வான் நோக்கி நாடிய உயர்த்துறாரு. பாரியோட தொண்டை குழிக்குள்ள இருந்த உப்பு நீரின் வழியா பீரிட்டு வெளிவந்தது ஓசை. ஒரு நிமிஷத்துல காட்டை உலுக்கிய ஓசை அப்படின்னு தான் சொல்லணும். ஓசை வெளிப்பட்ட நிமிஷத்துல கபிலரும் காலம்பனும் பயந்து போனாங்க. எந்த வகையான ஓசை அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் புடிபடவே இல்லை. விட்டு விட்டு தெரித்து கொண்டிருந்தது அந்த ஓசை. பாரி வேறொன்றாக மாறிக்கொண்டிருப்பது போல ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சது. திகச்சு போய் நின்னப்போ காலம்பன் கணிச்சாரு, வேட்டையை தொடங்கும் நிமிஷத்துல விலங்குகளின் உள்மூக்கிலிருந்து வெளிப்படும் உருமலோசை இது அப்படின்னு. பாரியினுடைய வேட்டை இனி ஆரம்பமாக போகிறது. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.